அன்பு உள்ளம் கொண்ட உறவுகள், நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் Thamil Suren. என்னுடைய முழு பேர் வந்து தமிழ்மணி சுரேந்திரன். நான் இலங்கையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் விஸ்வமடு ரெட்பானா என்ற இடத்துல இருக்கிறேன். எங்களுடைய கிராமத்தினுடைய பேர் வந்து குமாரசாமிபுரம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு சிறுவர் பாடசாலை முன்பள்ளி ஒன்றுக்கு முன்பாக நிற்கிறேன். இது எங்கே அமைஞ்சிருக்குண்டா, பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதியில் 12ஆம் கட்டை குமாரசாமிபுரம் என்ற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இதனுடைய பேர் வந்து கனோஜி சிறுவர் பாடசாலை. இந்த பாடசாலையுடைய பேர் பல கூட சேதமடைஞ்ச நிலையில் இன்னும் சரி செய்யப்படாத ஒரு சூழ்நிலை இருக்குது. முதல் முதலாக சமூக வலைதளங்களூடாக இந்த பதிவை நான் ஏன் மேற்கொள்கிறேன்னு சொன்னால், இந்த இடத்துல படிக்கிற சிறுவர்களும் ஆசிரியர்களும் எதிர்நோக்குகிற அடிப்படை பிரச்சனை சம்மந்தமாக தான் நான் இந்த காணொலியில் பதிவு செய்ய இருக்கிறேன். சிறுவர்கள் நாளைய தலைவர் என்று சொல்லுவாங்க. அந்த தலைவர்கள் இன்றைக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்நோக்குறாங்க, இந்த இடத்துல இருக்கிறதான அடிப்படை தேவைகள் சம்மந்தமாகத்தான் நான் இந்த பதிவை மேற்கொள்கிறேன். என்னுடைய மகளும் இந்த நிலையத்தில் படிக்கிறபடியாக கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் வந்து இந்த இடத்துல கல்வி கற்று வந்த நிலையில் இங்கே இருக்கிற வசதி பிரச்சனைகளால் வந்து சில பெற்றார் வந்து கொஞ்சம் வசதியான தனியார் முன்பள்ளிகளுக்கு பிள்ளைகளை இடமாற்றிட்டாங்க. இங்கே இருக்கிற ஆரம்ப பிரச்சனையே குடிநீர் பிரச்சனை. இந்த கிணறு வந்து யுத்த காலத்துக்கு முதல் கட்டப்பட்ட கிணறு. சேதமடைஞ்ச நிலையில் உடைஞ்சி பாதிக்கப்பட்டு இன்னும் சரியாக புனரமைக்கப்படாமல் யாரும் இதை முன் வந்து செய்யாத ஒரு சூழ்நிலையில் இந்த கிணறு அப்படியே இருக்குது. அப்படி இருந்தாலும் இந்த கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணிக்கு எந்த பஞ்சமும் இல்லை, தண்ணிக்கு எந்த குறைவும் இல்லை, நல்ல தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை இந்த பிள்ளைகளும் இந்த டீச்சர்ஸ் மாரும் பாவிக்கிறதுல தான் இருக்கிறதான பிரச்சனை தான் இங்கே முக்கியம். தண்ணீர் வந்து ஒரு சுத்தமான நிலையில் இல்லை. இந்த தண்ணியை எடுக்கிறதுக்குரிய ஒரு மோட்டார் வசதி, ஒரு தொட்டி, அந்த தண்ணியை எடுத்து ஒரு ஃபில்டர், அதாவது சுத்திகரிப்பு செய்து அந்த குழந்தைகளுக்கு குடிக்க கொடுக்குற வசதி இல்லை. இந்த கைத்தை பாருங்கள், இந்த துணி கைத்தாலையும் இந்த பிளாஸ்டிக் வாளியாலையும் தான் இந்த தண்ணியை எடுத்து இந்த ஆசிரியர்கள் வந்து இந்த பிள்ளைகளுடைய தேவைகளையும் இந்த முன்பள்ளியினுடைய தேவையையும் பூர்த்தி செய்கிறாங்க. யாராவது முன் வந்து இந்த கிணத்திலிருந்து ஒரு மோட்டார் வசதி செய்து தண்ணியை எடுக்கவும், ஒரு ஃபில்டர் பண்ணி இந்த பிள்ளைகளுக்கு குடிக்க கொடுக்கவும் முன் வந்தால் மிகவும் உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டிடத்தினுடைய பின்பகுதி வந்து கனகாலமாக இந்த நெட் கம்பிகளால் அடைக்கப்பட்டதால் அந்த கம்பிகளெல்லாம் உக்கி எல்லாம் சேதமாயின நிலையில் இதற்குள்ள இருக்கிற அந்த பிள்ளைகளுடைய ஆக்கங்கள், அந்த பிள்ளைகள் கைவண்ணங்கள் வந்து மிருகங்களினாலும் அந்த இதெல்லாம் சேதப்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முதல் இந்த வழியாக வந்து திருடர்கள் உள் புகுந்து கொஞ்சம் பெறுமதியான பொருட்களை களவாடி சென்ற நிலையும் இருக்குது. அப்படியான ஒரு சூழ்நிலை, ஒரு பாதுகாப்பற்ற நிலையும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சரி செய்கிறதுக்குரிய வசதியோ ஒரு வழிமுறையோ இங்கே இல்லை. மற்றது வந்து இங்கே இருக்க படிக்கிற பிள்ளைகளுடைய பெற்றார்களும் ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிறபடியினால சில சில காரியங்களை பெற்றார்கள் ஒத்துழைப்போடு செய்து கொண்டு போகிறோம். மற்ற பாருங்கள், இந்த பிள்ளைகள் வந்து எதிர்காலத்தில் ஒவ்வொருத்தரும் என்னென்ன வர இருக்கிறாங்களோ, என்னென்ன நிலையில் வர ஆசைப்படுறாங்களோ, அவர்களுடைய ஆரம்பத்தையே நாங்கள் சரி செய்யலாத ஒரு சூழ்நிலை. இங்கே இந்த கட்டிடத்தை வந்து இந்த பிள்ளைகள் வந்து ஆக்கங்களினாலும் தங்களுடைய திறமைகளினாலும் ஒரு அரண்மனை மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு ஃபேன் இல்லை இந்த கட்டிடத்துக்குள்ளே. இந்த ரூம் ரெண்டு ரூம் இருக்குது இதுக்குள்ளே. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு ஆசிரியர்களுடைய தேவைக்கும் ஒரு ஆஃபீஸ் ரூம்னு சொல்லுவாங்க, அப்படியான ஒரு தேவைக்காக அமைக்கப்பட்ட இந்த இரண்டு ரூமும் வந்து இப்போ என்னவா பயன்படுதுன்னு சொன்னால் இந்த பிள்ளைகளுக்கு உரிய உணவு தயாரிக்கிற ஒரு சமையல் கூடமாக பாவிக்கப்படுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல இடம் இருக்குது. இந்த முன்பள்ளியை சுற்றில இடம் இருக்குது. ஒரு சின்ன கட்டிடம் ஒன்று சமையலுக்கண்டு பெரும்பாக அமைச்சு அதில் ஒரு நல்ல ஒரு வடிவாக அந்த இடத்துல ஒரு சமையக்கூடிய ஒரு வசதி செய்து இந்த சிறுவர்களுக்கு அந்த உணவு தயாரிக்கிற இடத்த அமைச்சு கொடுக்குறதுக்கு யாரும் முன்வர இல்லை. இந்த ரூமுக்குள்ளே வந்து இப்படி ஒரு மண் அடுப்பை போட்டு விறகால் இந்த உணவை செய்கிறதால வந்து இந்த கட்டிடமும் வந்து புகையினால் பாதிக்கப்படுது. அதனால் அதை விட இதனுடைய இருந்து வார புகைகள் வந்து நேரடியாக வந்து அந்த குழந்தைகள் படிக்கிற இடங்களுக்கு, அது ஜன்னலுக்காலையும் வாசலாலையும் உள்ளுக்கு போகிறபடியினால அவர்களும் சில பிரச்சனைகளை எதிர்நோக்குறாங்க புகைகளால். அப்படியான அடிப்படை வசதிகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த சுவரெல்லாம் புகை அடித்து எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு வெளியில் ஒரு திரும்ப ஒரு கிச்சன் ஒன்று, கிச்சன் ரூம் ஒன்று அமைச்சு ஒரு வசதி செய்து கொடுக்குறதுக்கு யாரும் முன் வருவீங்கன்னு சொன்னால் பெரிய உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற அடிப்படை பிரச்சனைகளை இன்றைக்கு நிறைய பெரிய பெரிய பாடசாலைகளுக்கு, சிறிய கல்வி நிலையங்களுக்கு எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகள் அநேக உதவிகளை செய்கிறீங்க. அநேக குடும்பங்களுடைய வாழ்வாதாரங்களை முன்னேற்றுறீங்க. அநேகருக்கு நீங்கள் ஒரு உதவியாக செய்து அவர்களோட வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுறீங்க. அது மாதிரி இன்னும் இப்படியான கல்வி நடவடிக்கைகளுக்கு, இப்படியான இந்த சிறுவர்களுடைய, இந்த குழந்தைகளுடைய தேவைகளையும் இந்த அடிப்படை பிரச்சனைகளையும் யாராவது முன்வந்து இந்த கல்வி நிலையத்தை ஒரு தரமான ஒரு நிலையமாக நீங்கள் முன்னுக்கு கொண்டு வருவீங்கன்ற நான் நம்புகிறேன். தயவு செய்து இந்த காணொலியை பார்க்குறவங்க முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒரு அன்பின் கரம், ஒரு அன்பு உள்ளம் கொண்ட ஒரு உறவு வந்து ஒரு சின்ன ஒரு உதவி செய்து இந்த ஒரு மாற்றத்தை செய்தால் கூட இந்த குழந்தைகளுக்கும் இந்த இடத்துல உள்ள இந்த கிராமத்துக்கும் ஒரு பெரிய உதவியாக இருக்கும். தயவு செய்து யாராவது முன் வந்து இந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தை.